ஆதித்யா மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆதித்யா இன்ஸ்டியூட்லேருந்து வருகிற தமிழ் புத்தாண்டு அன்று முதல் மிஷன் ஜிகே செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அந்த டெஸ்ட் பேட்ச் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜிகேல செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணுறது தான். டெய்லி உங்களுக்கு ஒரு ஒரு லெசன் இருக்கும். ஸோ இம்பார்ட்டண்டான லெசன் ஒரு நைன்ட்டி லெசன் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். மேபி ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் நம்ம போகலாம். பட் இப்போதைக்கு நைன்ட்டி லெசன்ஸில் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நைன்ட்டி லெசன் ஃபுல்லாக டெய்லி ஒரு ஒரு லெசன் படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? படித்து நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் வேறு வேறு இன்ஸ்டியூட்டில் படிக்கலாம், வேறு ஷெடியூலை ஃபாலோ பண்ணலாம். பட் இதுக்கு நீங்கள் டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி அந்த லெசனை மட்டும் படிச்சுட்டு அந்த எக்ஸாம் எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிகேல ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ இதில் கவர் ஆகிற டாபிக் எல்லாமே ஐஎன்எம், வரலாறு, அற அரசியல் அறிவியல், பொருளாதாரம், தமிழ்நாடு சமூகம் மற்றும் வரலாறு, தமிழ்நாடு நிர்வாகம். ஸோ இது எல்லாமே இதில் டாப்பிக்கில் கவர் ஆகும். ஸ்டடி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் புக்ஸு தான். உங்களுக்கு என்ன, நீங்கள் எந்த புக்ஸை படிக்கணும், எந்த எந்த ஸ்டாண்டர்டில் என்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டெய்லி வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ மாணவர் அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Thank you.